அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம நினச்ச உடனே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். குழந்தைங்க வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போது ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி நம்ம லட்டுவாக செஞ்சு வச்சுட்டா ஹெல்த்தியாக நம்ம வந்து கொடுக்கலாம். அதுக்கு தேவையானது இந்த கப்பில் நான் ஒரு அரை கப் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். தமிழில் வந்து ஆளி விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். அதே சைஸ் கப்லேயே வந்து அரை கப் பாதாம், வெல்லம் வந்து அரை கப் எடுத்து வச்சுருக்கோம். துருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் வெள்ளை துருவலாக. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கால் கப் வேர்க்கடலை, கால் கப் வந்து கொப்பரை தேங்காயை தோல் எடுத்துட்டு துருவி இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் துருவல் வச்சுருக்கோம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு இதுவும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் நம்ம எடுத்து வச்ச அரை கப் ஃப்ளாக்ஸ் சீட்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து நல்லா வறுக்க வேண்டிதான். வறுக்க வறுக்க இது வந்து நல்லா படபடன்னு வெடிக்கிற சத்தம் கேட்கும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். இது வந்து வின்டருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த டைமில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டுவாக செஞ்சு கொடுத்தா எல்லாரும் ஆசையாக சாப்பிடுவாங்க. ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெஸ்ட்டு ரெசிபியாக இருக்கும். அதே மாதிரி இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே அகற்றி பசியை உடம்புல தூண்டுறதுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹேர் லாஸுக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட்டு மெடிசனாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ஆளி விதையில். இந்த மாதிரி லட்டுவாக செஞ்சு பாருங்கள். ஃப்ளாக்ஸ் சீட்ஸை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பட பட படபடன்னு வெடிக்கணும். இந்த அளவுக்கு வெடிச்சு வரணும். அப்போ தான் வந்து நம்ம அடுத்த போட முடியும். நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வறுபட்டாச்சு, எடுத்துடலாம். வறுத்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். இது தனியாகவே இருக்கட்டும், ஏன்னா நம்ம தனியாக தான் அதை அரைக்க போகிறோம். அதனால் தனி பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதே கடாயிலேயே அரை கப் பாதாம் எடுத்து வச்சுருந்தா உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நம்ம தனியாக தான் வறுக்கணும். பாதாமும் வந்து டைம் எடுக்கும் வறுபடுறதுக்கு. கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரோஸ்ட் ஆகட்டும் லைட்டாக. பாதாம் பாருங்கள், நல்லா நிறம் மாறி அதுவும் வந்து வெடிச்சு வந்துடுது. பாருங்கள், சத்தம் கேட்குது. இப்போ இதே வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலேயே கால் கப் வேர்க்கடலை, இது வந்து நாங்கள் பச்சை வேர்க்கடலை போட்டிருக்கோம். நல்லா வறுக்கணும். வேர்க்கடலையும் வந்து நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்கும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம்.
வேர்க்கடலையும் வந்து நல்லா வறுபட்டாச்சு, அதையும் எடுத்துடலாம். அதே கடாயிலேயே முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பையும் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். முந்திரியை வறுபட்டு எடுத்து வச்சுட்டோம். முந்திரி, பாதாம், வேர்க்கடலை எல்லாத்தையும் வறுபட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். அதே கடாயிலே நம்ம எடுத்து வச்ச எள்ளை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். எள்ளும் பாருங்கள் இந்த மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்குது. இந்த அளவுக்கு வெடித்ததும் இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். எள்ளை தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்ச அந்த கொப்பரை தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காயும் வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து கலர் மாறி வந்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்தெடுத்தாச்சு. பாருங்கள், வறுத்தது எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக அழகாக பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து ரெடியாக வச்சுருக்கோம். இது எல்லாமே ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். வெள்ளைப்பாகு பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச அரை கப்பு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், ரெண்டு ஸ்பூன் போதும். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வரட்டும். வெல்லம் கரைஞ்சி இந்த மாதிரி கொதி வந்தாலே போதும். நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் ஆறட்டும். வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வறுத்ததை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம தனியாக தான் அரைக்க போகிறோம். அரைச்சிக்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அரைச்சாச்சு பாருங்கள், சூப்பராக அரைஞ்சி வந்தாச்சு. இப்போ இதை இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம மிக்சி ஜாரில் பாதாம், வேர்க்கடலை, முந்திரி மூணையும் சேர்த்துட்டோம். இந்த மூணையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். இதையும் வந்து நம்ம மிக்சிங் பவுலில் இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பொடியோடய சேர்த்துடலாம். அதே மிக்சி ஜார்லேயே எள்ளு சேர்த்துப்போம். எள்ளை வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கலாம். எள்ளை ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம், அதையும் மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம இந்த தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். தேங்காயும் ஒரு சுற்று சுற்றியாச்சு, அதையும் இந்த மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இந்த எள்ளு தேங்காய் எல்லாமே நீங்கள் வந்து டேரெக்டாக கூட இதில் போட்டு உருண்டை உருட்டலாம். நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு இந்த மாதிரி கலந்துக்கிறேன். நம்ம பொடி எல்லாத்தையும் அரைச்சி மிக்சிங் பவுலில் போட்டுட்டோம். வெள்ளைக்கரைசலும் வந்து கூலாகிடுது. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். வெள்ளத்தில் வந்து அடியில் சம்டைம்ஸ் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணிப்போம்.
எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெள்ளை கரைசலோடு சேர்த்து இந்த மாவு எல்லாத்தையும் கலந்துக்கோங்க. ஏன்னா மாவை நம்ம தனித்தனியாக அரைச்சி போட்டிருக்கோம். எல்லாமே சேர்கிற மாதிரி அப்படியே இந்த வெள்ளை கரைசலோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலக்க கலக்க அப்படியே கரெக்டாக வந்துடும். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே நம்ம வந்து உருண்டையாக பிடிக்க வேண்டியதாக லட்டு மாதிரி. நீங்கள் கையில் எடுத்து அப்படியே உருட்டி பாருங்கள், கரெக்டாக உருட்டை வந்துடும். இல்லைன்னா நீங்கள் கையில் லைட்டாக நெய்யை தடவிட்டு கூட நீங்கள் வந்து உருட்டலாம். பாருங்கள், ஒரு உருண்டை உருட்டி இருக்கோம் பாருங்கள், பர்ஃபெக்டாக வருது. எந்த சைஸ்லனாலும் நீங்கள் உருண்டைகளை உருட்டிக்கலாம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பர் ஹெல்த்தியான லட்டு குட்டீஸ்க்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்குக்கு, அதுவும் இந்த வின்டர் டைமில் ரொம்பவே ஸ்பெஷலான லட்டு சூப்பராக தயாராயாச்சு. எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். மொத்தமாக நான் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லா உருண்டைகளையும் உருட்டியாச்சு. மொத்தமாக பாருங்கள், நமக்கு ஒம்பது லட்டு வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஹெல்த்தியான லட்டுவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.